ஐயா, நாட்டாமைன்னு ஒரு படம் குழந்தைங்களுக்கு வழிகாட்டுச்சுன்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு ஒரு வழக்கு, முறைகேடான வழக்கு வருங்கய்யா. எத்தனையோ பேர் சாட்சி சொல்லுவாங்க, ஆனா அது திருப்தி அளிக்காது அந்த நாட்டாமைக்கு. விஜயகுமார் தான் நாட்டாமையா இருப்பாரு. ஆனா ஒரு சின்ன குழந்தை சொல்லுது, தாத்தா நான் பார்த்தேன் அப்படிங்குது. உடனே அந்த நாட்டாமை கேட்கிறாரு, என்றா கண்ணு பார்த்தேன் அப்படின்னு. உடனே அந்த குழந்தை சொல்லுது, அந்த அக்கா அந்த மாமாவை பார்த்து என்ன மோசம் பண்ணிட்டாருன்னு அழுதுகிட்டே ஓடுறாங்க, அதை நான் பார்த்தேன் தாத்தா அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை கள்ளக்கபடத்தை வெளிப்படுத்தி அந்த குழந்தை சொன்ன சாட்சியை வச்சு இந்த வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்து நிக்கிறாருங்கய்யா நாட்டாம. இந்த படத்து மூலமா தான் குறும்புடன் கூடிய தைரியம் கொண்டவர்கள் நாங்கள்னு குழந்தைகள் புரிஞ்சுட்டு இன்னைக்கு இந்த மேடையில சாதனை புரிஞ்சுட்டு இருக்காங்க ஐயா. இப்ப சொல்லுங்க, குழந்தைகளுக்கு திரைப்படம் பெருசா வழிகாட்டுதா இல்லையான்னு? ஐயா, இப்படி தைரியத்தை எடுத்துக்கிறோம் நாங்க, அதாவது எங்க குழந்தைகள் சமுதாயம். நாளைக்கு ஒரு வழக்கு நடக்க போகுதுன்னு நியூஸ் பேப்பர்ல வருது, அதுக்கு ஒரு குழந்தை சாட்சி சொல்ல போகுதுன்னு நியூஸ் பேப்பர்ல வருது. ஐயோ, நாட்டாமை படத்துல மாதிரி நம்மளையும் அந்த குழந்தை உள்ள தள்ளிருமோன்னு முத நாளே அந்த குழந்தைய கடத்தி கொல்றாங்க ஐயா. இப்படி குழந்தைகளுக்கு எத்தனை கொடுமைகள் நடக்கு தெரியுமாங்க ஐயா. இன்னைக்கு குழந்தை தொழிலாளர்கள் படிப்படியா குறைஞ்சு அனைவருக்கும் கட்டாய கல்வி திட்டம் அறிமுகமாகிற அளவுக்கு குழந்தை தொழிலாளர்கள் ஒழிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டம் தாங்க ஐயா. ஆனா அதுக்கு முன்னோடியா இருந்தது இரண்டு திரைப்படங்கள். இதை உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதுதான் உண்மை. இயக்குனர் சிகரம் என்று அழைக்கப்படக்கூடிய கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய படம் உன்னால் முடியும் தம்பி, பார்த்துருக்கீங்களா நீங்க? அந்த படத்துலையும் திருமதி பழனிசாமி அப்படிங்கிற படத்துலையும் பட்டாசு ஆலைகள்லையும் தீப்பெட்டி ஆலைகள்லையும் குழந்தை தொழிலாளர்கள் எப்படிலாம் வதைக்கப்படுறாங்க, சித்திரவதைப்படுத்தப்படுறாங்கிறத அழகா எடுத்து காமிச்சு அந்த படம் மட்டும் வரலன்னா இன்னைக்கு இங்குள்ள எத்தனை குழந்தைகள் குழந்தைகளை குழந்தை பருவத்தை தாண்டி தானங்க ஐயா இளையோர் பெரியோர் வர முடியும். எத்தனை பேர் மர்ம கும்பல்களால கடத்தப்பட்டு குழந்தை தொழிலாளர் ஆக்கப்பட்டிருப்பாங்கன்னு தெரியலங்கய்யா. இந்த மாதிரி பல படங்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்டுதுங்கய்யா. ஐயா, ஊனம் ஒரு தடை இல்லைங்கிறத குழந்தைக்கு ஒரு படம் விளக்குச்சுங்க ஐயா. ஆமா, புது புது ராகங்கள்னு ஒரு படம். ஒரு குழந்தை, திக்குவாய் குழந்தை, அந்த குழந்தைய பேச வைக்கிறதுக்காகங்க இல்லையா, நல்லா கவனிச்சுக்கோங்க, பேச வைக்கிறதுக்கு இல்ல, அந்த குழந்தைய பாட வைக்கணும்னு முயற்சி பண்ணி கடைசியில அந்த குழந்தை சொல்லி கொடுத்தா குயிலே சிந்து படிக்கும்னு ஒரு பாடலையும் பாடுற காட்சியை அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாங்க ஐயா. அந்த படத்தை பார்த்து அந்த படத்தை பார்த்து அந்த காலகட்டத்துல பத்திரிகைகளுக்கு விமர்சனம் எழுதாத பெற்றோர்களே இல்லை. அந்த படத்தை பார்த்து என் குழந்தை இன்னைக்கு தன்னோட இசை ஞானத்தை வெளிப்படுத்தி இசைத்துறையில பெரிய அளவுல சாதிச்சுட்டு இருக்கா. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, தலைமுறை தலைமுறையாக பாடகர்கள் உருவாகி கொண்டிருக்கும் இந்த வேளையில் உத்ராங்கிற சிறுமி சின்ன சிறு வயது பாடகிய அறிமுகமான பாட்டிலேயே அழகே அழகேங்கிற பாட்டுல அனைவரும் உள்ளத்தையும் கொள்ளையடித்து தேசிய விருது வாங்கி குழந்தைகள் சமுதாயத்தை உலக அரங்கில உயர்த்தி காமிச்சிருக்கான்னா இது குழந்தை சமுதாயத்துக்கு கிடைச்ச வெற்றி இல்லையாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வழிகாற்ற படங்களை காமிக்காம குழந்தைங்க கெட்டு போறாங்க, குழந்தைங்க கெட்டு போறாங்கன்னு சொன்னா அதுக்கு நாங்க என்னையா செய்ய முடியும்?